மே தினம் இந்தியா முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்னைக்கு உழைக்கும் வர்க்கத்தினால தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. அதன் தொடர்ச்சியாக வந்து அதில் முக்கியமானது மின்சாரம். இந்த மின்சாரத்துறையில் வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்லாமல் இந்த தமிழகத்தில் மின்சாரம் வந்து கிடையவே கிடையாது. இவர்களால் தான் இந்த மின்சாரத்துறை இயங்கிட்டு இருக்கு. நம்ம தமிழக மின்துறையில் வந்து கிட்டத்தட்ட 20,000த்துக்கு மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி வராங்க. தொடர்ச்சியா இந்த தொழிலாளர்கள் வந்து 10 வருஷத்துக்கு மேல போராடிட்டு வராங்க. அவங்களோட பணி நிரந்தரங்கிறது இப்போ வரைக்கும் உறுதி செய்யப்படல. தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து பல தொழிற்சங்கங்கள் இருந்தும் இன்னைக்கு ஒப்பந்த தொழிலாளர்களுக்காக ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்கோம். தமிழ்நாடு மின்வாரிய மின் உற்பத்தி மற்றும் விநியோக வட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த தொழிற்சங்கத்தை கொடி இன்னைக்கு அறிமுகம் பண்ணி வச்சிருக்கோம். தமிழகத்தில் முதன் முதலா தூத்துக்குடியில தான் இந்த கொடி அறிமுகப்படுத்தி இந்த மே 1 இந்த தொழிலாளர் தினத்தன்று இந்த கொடியை ஏற்றி வச்சிருக்கோம். மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஒப்பந்த தொழிலாளர்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றி அனைத்து தொழிலாளர்களும் பணியிடம் செய்ய வேண்டும். மாநில பொதுச்செயலாளர் பாலச்சந்தர், தூத்துக்குடி.